கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் முதல் நாளில் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். தினம் ஒரு தூதின் வழியாக கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசி வருகிற நல்வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் காணப்படுவோம். கர்த்தரை துதிப்போம். இந்த நாளிலே ஒன்று சாமுவேல் ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகாலையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள் என்று. ஆண்டவரை பின்பற்றின, வணங்கின, ஆராதித்த இந்த பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட நாளிலே வேறு விதமான ஒரு வழியை பின்பற்றி சோரம் போனார்கள். பலவிதமான நாச மோசமான காரியங்கள் அவங்களுடைய வாழ்விலே சந்தித்தார்கள். இப்படி பலவிதமான இன்னல்கள், இடர்கள் மத்தியிலே அவர்களுக்கு தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையை கேட்டு மீண்டுமாக கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள். இந்த வார்த்தையை வாசிக்கிற போது அவர்கள் அந்த பாகாலையும் அஸ்தரோத்தையும் விலக்கி விட்டு, அப்போ விலக்க வேண்டியதை விலக்கி விட்டு அவர் ஒருவருக்கே என்ன செஞ்சாங்களா, ஆராதனை செய்தார்களாம். இன்றைக்கு நமக்கு முன்பாக எத்தனையோ வேலைகள் இருக்கலாம், எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம். இப்படி எத்தனையோ விதங்களில் மனுஷன் தன்னை பிஸிப்படுத்தி கொள்ளுகிறான். வாரத்தின் முதல் நாள் தான் எங்களுக்கு ரெஸ்ட்டு என்று சொல்லி ஓய்வெடுக்கலாம் சொல்லி தீர்மானிக்கிறான். இப்படி பல்வேறு விதமான சந்தோஷமான, அதே போல் சில நிகழ்ச்சிகளை முன்னால் கொண்டு வந்து வைத்து இதற்காக போவேன் என்று சொல்லி சிலர் தீர்மானம் எடுத்து போகின்ற இப்படிப்பட்ட உலகத்தில் தேவனுடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் இப்படிப்பட்ட அநேக விஷயங்களை விட்டு விலக்கி விட்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வதற்கு நாம் ஆயத்தமானால் பரலோகம் நம்மை பார்த்து எவ்வளவு சந்தோஷப்படும். ஆகவே அதில் அலட்சியம் காட்டாதபடிக்கு ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்கணும். அவர் அப்பா தான், அவர் தகப்பன் தான். அந்த தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்கணும். ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் நாம் மற்ற காரியங்களையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வதற்கு புறப்படுவோமா? இந்த மக்களும் புறப்பட்டார்கள், ஆராதனை செய்தார்கள். பிறகு என்ன நடந்ததுன்னா, பெலிஸ்தர்கள் மிஸ்பாவிலே இஸ்ரவேல் பிள்ளைகளுக்கு விரோதமாக வந்தார்கள். மிகப்பெரிய ஒரு படையோடு தான் வந்தார்கள். அதை பார்த்த உடனே இவர்களுக்கு கொஞ்சம் பயப்ப பயம் வந்துச்சு. ஏழாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தீர்க்கதரிசி மூலமாக மறுபடியுமாக ஆண்டவரோடு அவர்கள் இடைப்பட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தை வந்துச்சு. பிறகு என்ன நடந்துச்சு? பத்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். ஆகவே சத்துருக்கள் வெள்ளம் போல தான் வந்தாங்க. ஆனால் ஆண்டவர் பலத்த காரியத்தை செய்தார். இயற்கையிலே மிகப்பெரிய ஒரு அசைவை உண்டு பண்ணி இடி முழக்கங்களை எல்லாம் கொடுத்து பெலிஸ்தரை கலங்கடித்தாராம். ஆராதனைக்கு புறப்படுவோம். எத்தனையோ காரியங்கள் நமக்கு எதிராக புறப்பட்டு வரலாம். ஆனால் அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வதில் நாம் உறுதியாக முடிவெடுத்து அவருக்கு ஆராதனை செய்ய செய்ய நமக்கு முன்பாக சத்துருக்கள் தோற்று போவார்கள், மடங்கடிக்கப்படுவார்கள். நமக்கு விரோதமாக எந்தெந்த விதத்திலெல்லாம் பிசாசு எழும்பினாலும் அத்தனை காரியங்களிலும் அவனுக்கு தோல்விதானே ஒழிய ஒரு நாளும் அவனுக்கு ஜெயம் கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே இந்த நல்ல நாளிலே ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நாம் எழும்புவோம், புறப்படுவோம். அவர் ஒருவருக்கே நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். மற்ற அநேக காரியங்கள் இருக்கலாம், அவற்றையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு அவருக்கு முன்பாக பணிந்து அவரை ஆராதிப்பதற்கு முழு மனதோடு மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம் சார்ந்திருக்கிறதான திருச்சபைக்கு செல்வோம். நிச்சயமாக ஆராதனைக்கு பிற்பாடு மிகப்பெரிய ஒரு மாற்றம், பெரிய திருப்புமுனை, பெரிய நன்மைகள் நமக்காக காத்திருக்கிறது. சத்துரு வைத்த அத்தனை திட்டங்களும் நிர்மூலமாக்கப்பட்டு தேவன் வைத்திருக்கிற நிறைவான பலனை நாம் பெறத்தான் போகிறோம். முழு நிச்சயமாக நான் சொல்கிறேன், கர்த்தரை ஆராதனை செய்துவிட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க. போகின்ற வழியிலே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம். ஏனென்றால் நீங்கள் நோக்கி பார்த்தது அவரைத்தான். அவரை பார்த்த முகங்கள் பிரகாசமடையும். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஆரோக்கியம் அடைவீர்கள், சுகம் அடைவீர்கள், பலன் அடைவீர்கள். ஏனென்றால் ஆராதனையின் வேளையிலே கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம், வல்லமை வெளிப்படும், வார்த்தை வெளிப்படும், அவருடைய தொடுதல் உண்டாகும். இப்படி பல்வேறு விதமான அனுபவங்கள் நமக்கு வரும்போது அந்த நாள் மிக மிக நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதமான நாளாகவே மாறும். ஆகவே இன்றைக்கு நாம் முழுமையான, நிறைவான, மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நாளை அனுபவிக்கப் போகிறோம். கர்த்தர் நம் நடுவிலே அதிசயங்களை செய்வார். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த அருமையான வாரத்தின் முதல் நாளுக்காக நன்றி. இந்த நாளில் உம்மை ஆராதிப்பதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த ஆராதனையிலே நீர் பிரியம் கொள்ளக்கூடிய தெய்வமாக இருக்கிறீர். எங்கள் ஆராதனை கர்த்தர் தாமே அங்கீகரிக்கிறீர். ஆண்டவரே, ஆராதனை முடித்து நாங்கள் சந்தோஷமாய் எங்கள் வீடுகளுக்கு சென்று நல்ல செய்திக்காக காத்திருக்கிறோம். நல்ல செய்தியை நீர் தருகிறீர். நன்மையும் கிருபை எங்கள் வாழ்வில் தொடரும். ஆராதனைக்கு செல்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல விதமான நன்மைகளும் அவருடைய வாழ்வில் பின்தொடர்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.